MAY 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு ஆதிஷ் அமைப்பு சார்பாக தூய்மை பணியாளர் மற்றும் பிக்கப் மினி ஆட்டோ ஓட்டுநர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்று ஊட்டி ஏடிசி அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்வை ஆதிஷ் அமைப்பு இயக்குனர் மானேஷ் சந்திரன் முன்னின்று நடத்தினார். அவருடன் ஷியாம் மோசஸ், மகேந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து அப்படியே எடுங்க. வாங்க பாஸ், அப்படியே எடுங்க, ஒரே நிமிஷம். வாங்க. சந்துரு, சந்துருண்ணா வா. நெட்டு எப்போ ஓப்பன் பண்ணுவோம், அப்புறம் எடுங்க, மகேந்திரன் வந்து முக்கியமான ஒரு நிர்வாகி. எடுங்க. உலகெங்கும் இன்னைக்கு இந்த MAY 1 உழைப்பாளர்கள் தினம். இந்த தினத்தை முன்னிட்டு எங்களுடைய ஆதிஷ் அமைப்பு சார்பாக யாராவது ஒரு கடின உழைப்பாளியை கண்டறிந்து அவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு கௌரவம் செலுத்த வேண்டும் என்பதை கருதி இந்த நாளன்று எங்களுடைய அனந்தகிரி வார்டு உட்பட்ட நம்முடைய தூய்மை பணியாளர் நம்முடைய கோகிலா அம்மா அவர்களை வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து கௌரவிச்சிருக்கிறோம். இந்த சிறப்புமிக்க நாளன்று இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்ட உடனே ஒத்துழைப்பு தந்த நம்முடைய சீனிவாசா ஸ்டோர் நிர்வாகிகளுக்கும், நம்முடைய ஆட்டோ சங்கம், மினி ஆட்டோ சங்கம் நண்பர்களுக்கும், என்னுடன் வந்திருக்கும் நண்பர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு துறையிலையும் உழைப்பு இருக்கிறது. அந்த உழைக்கக்கூடிய மக்கள் இருப்பதனால தான் இந்த நாடு இன்னும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நாளன்றை உழைப்பாளிகளுக்காக நாம் முழு மனதோடு அர்ப்பணித்து மென்மேலும் நம்முடைய நாடு சிறக்க, இந்த உழைப்பு சிறக்க, இந்த நாளன்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பாக உழைத்திடுவோம் என்ற உறுதிமொழி ஏற்று
என்னை கூப்பிட்டு என்னை கௌரவித்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.